இங்கே ஒரு அழகான குட்டி டாக் தண்ணி குடிக்கலாம்னு அங்கே இருந்த ரிவருக்கு போகுது. அப்போ அங்கே ஒரு மிதக்கிற மரத்தில் தெரியாமல் ஏறினதும் அது மெல்ல மூவ் ஆகி இது ரிவரோட சென்டருக்கு வந்துடுது. பதட்டத்தில் என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்கும்போது அங்கே ஒரு பேரட் வந்து ரிவரில் குதிச்சு கரைக்கு போகலாம், ஒன்றும் ஆகாதுன்னு டாக்கு கிட்ட சொல்லுது. ஆனால் அந்த குட்டி டாக் தயங்கிக்கிட்டே இருந்ததால் இது வேலைக்காகாதுன்னு பேரட் பறந்து வந்து குட்டி டாக்கை தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுருச்சு. ஆனால் குட்டி டாக் நல்லாவே நீந்தி கரைக்கு வந்துருச்சு. அப்போதான் அந்த பேரட்டுக்கு புரிஞ்சுது, இது வீட்டில் வளர்ந்த டாக், இதுக்கு வேட்டையாடவே தெரியாதுன்னு. ஆக்சுவலா இந்த குட்டி டாக் அதோட அம்மாவை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கும். அடுத்த நாள் பேரட் குட்டி டாக்குக்கு வேட்டையாட கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் குட்டி டாக் ஒரு ரேபிட்டை பிடிச்சிரும். ஆனா அதை சாப்பிட மனசு வராம கியூட்டா அது கூட விளையாடுது. அடுத்த நாள் பனிமலையில ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது காட்டு குதிரைங்க கூட்டம் வேகமா அவங்கள நோக்கி வருது. அது கிராஸ் ஆனதும் அந்த பேரட் குட்டி டாக்கை தேடி பார்க்குது. குட்டி டாக் கிடைக்காததால இறந்துருச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டு கண் கலங்கிருது. ஆனா குட்டி டாக் அங்க ஒரு பள்ளத்துல பாதுகாப்பா மறைஞ்சு இருந்து மெல்ல வெளியே வருது. அதுக்கு இன்னும் பயம் போகாததால பக்கத்துல இருந்த சுகர் கேன் தோட்டத்துல புகுந்துருது. உள்ள கொஞ்ச தூரம் போனதும் அங்க ஒரு பெரிய ஸ்னேக்கை பார்த்து பயந்து திரும்பிடுது. ஆனா அந்த காட்டை சுத்தி ஃபயர் ஆனதால வெளியே எப்படி போகணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்குது. சரியான நேரத்துல பேரட் அங்க வந்து குட்டி டாக்கை தப்பிக்க வைக்குது. அங்கிருந்து வந்த அப்புறம் பேரட் அதோட ஃபேமிலியோட சேர்ந்துரும். இதுக்கு மேல பேரட்டோட டிராவல் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு டாக் தனியா வந்துருது. அப்படியே ஒரு ரோட் சைடு வரும்போது நடு ரோட்ல ஒரு ஓணான் இருக்கிறத பாக்குது. அங்க ஒரு ட்ரக் வேகமா வர்றதை பார்த்து குட்டி டாக் ஓணானை குறைச்சி வான் பண்ணுது. அந்த ட்ரக் கிராஸ் ஆனதும் பக்கத்துல வந்து பார்த்தா ஆபத்துன்னு நினைச்சு அந்த ஓணான் பயந்து நானும் ரவுடி தாண்டாங்கிற மாதிரி அட்டாக்கிங் மோட்ல நிக்குது. அதை கண்டுக்காம குட்டி டாக் அங்க இருந்து கிளம்பிடுது. பல தடைகளை தாண்டி ஒரு வழியா ஒரு கடற்கரை ஓரத்துல வந்து நிக்குது. ஆக்சுவலா கடலுக்கு அந்த பக்கம் தான் அதோட வீடு இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னு தெரியாம பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பேரட் ஒரு ஆமை மேல ஏறி அங்க வருது. அது அந்த ஆமை கிட்ட கடலை கிராஸ் பண்ணி அந்த டாகை கொண்டு போய் அங்க விட்டுருன்னு சொல்லுது. சரின்னு அந்த ஆமை டாகை முதுகுல ஏத்திக்கிட்டு பேரட்டுக்கு பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஃபைனலி அதோட வீட்டை கண்டுபிடிச்சிருது. குட்டி டாகோட அம்மா அதை பார்த்ததும் அதோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. குட்டி டாகும் வேகமா ஓடி வந்து அம்மாவை கட்டி பிடிச்சி அதோட ஆனந்தத்தை வெளிப்படுத்துது. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.